ஹாய், வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். முளைக்கட்டிய கருப்பு சுண்டலில் பக்கோடா தான் போட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முளைக்கட்டிய கருப்பு சுண்டல் ஒரு கப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு 4 பல், சோம்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சா தான் பக்கோடாக்கு வந்து நல்லாயிருக்கும். பச்சரிசி மாவு 4 ஸ்பூனு பைண்டிங்காக சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன். பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1 கப்பு, கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை கொஞ்சம். தண்ணி வந்து லைட்டாக தெளித்து மாவு வந்து பிசைஞ்சுக்குங்க. தண்ணி அதிகம் தேவைப்படாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். பக்கோடாவுக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆயில் சூடானவுடனே பக்கோடா வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த பக்கோடா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், சூப்பரான கருப்பு சுண்டல் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.